Hello friends, back to Bhavani lifestyle. மணி பாருங்கள் ஏழு ஆகுது. நான் மத்தியானம் பார்த்துட்டு மிக்சர் பார்த்துட்டு செக் பண்ணி சொன்னாலும் இதில் வயர் வேறு சேஞ்ச் பண்ணணும். ஃபஸ்ட்டு கஸ்டமர் வந்து பிளாக் வயர் இருந்தது. இப்போது கஸ்டமர் வந்தாங்க, வந்துட்டு அதுக்கப்புறம் சொன்னாங்க. ஆனால் எங்கள்கிட்ட வந்து இந்த மிக்சர்து வயர் இல்லாமல் இருந்தது, மற்ற ஜாமான் இருந்தது. மிக்சர்து ஹெவி டியூட்டி வயர் போட்டாச்சு. இந்த வயர் தான் இருக்கும் பாருங்கள். ஃபஸ்ட்டு வீடியோ நீங்கள் பார்த்துருந்தா தெரியும் இந்த வயர் இருந்தது. நான் செக் பண்ணி பார்த்துட்டு இப்போ நான் கஸ்டமர் ரொம்ப லேட்டாக தான் வந்தாங்க, இப்போ தான் கொஞ்சம் வந்தாங்க. சேஞ்ச் இருங்கங்க புது வயர் போடான்னு சொல்லுவோம், புது வயர் போட்டாச்சு. இப்போ ஒயிட் வயர் தான் போட்டாச்சு. கஸ்டமர் ஒயிட் கேட்க மாட்டேங்கிறாங்க. ஆனால் எங்கள்கிட்ட மோஸ்ட்லி ஒயிட் வயர் தான் வருது. ஒயிட் வயர் வந்தோன்னா நல்ல லென்த்து பெருசாக இருக்குது. பிளாக் கலர் வயர் இருந்தால் குட்டியாக இருக்குது பாருங்கள். இதுக்கும் இதுக்கும் எவ்வளோ டிஃப்ரெண்ட் பாருங்கள். இதில் மற்ற பொருள் எல்லாம் ஓகே இருந்தது, வெறும் வயர் பிரச்சனை தான் இருந்தது. அவங்க கஸ்டமர் உடனே வந்துருந்தா உடனே செஞ்சு கொடுத்துருப்பேன். அவங்களும் லேட் வந்தாங்க, பின்ன இவரும் லேட் வந்தார், வயரு இல்லாமல் இருந்தது. எல்லாமே சேர்ந்து கூடி இப்போ ஒன்று நம்ம செய்ய ஆரம்பிச்சுட்டு வேலை. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Tata, bye bye, see you, bye. இப்போ நம்ம இதுக்கு நாலு அப்போ ஸ்க்ரூ போட்டுடலாம். வயரெல்லாம் போட்டாச்சு. இந்த ஸ்க்ரூ எடுத்து நம்ம நாலே நாலு முக்கில் போட்டுட்டா
ये वायर का टुकड़ा निकला होगा ना इतना बड़ा, ये खुदी को वायर निकला क्या ऐसा?
किसमें से बैग में रहेगा, देखो मैंने निकाली। இப்போ நாலு ஸ்க்ரூ போட்டாச்சு. இப்போ ஸ்க்ரூ டைட் பண்ணிடலாம். இப்போ ஒரு கையில் வேலை பார்க்க சிரமமாக இருக்குது. ஃபுல்லாக ஃபிட் பண்ணிட்டு பார்க்குறேன். இப்போ நம்ம ரெட் கலர் மிக்சருக்கு ஒயிட் கலர் வயர் போட்டாச்சு. இன்னும் வீடியோ லென்த் ஆகிட்டா நீங்கள் பார்க்குறதுக்கு சோம்பேறிப்படுவீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டாட்டா, பை பை. மீண்டும் நல்ல ஒரு பதிவில் வரும். கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். பாய்.